வாழ்வும் வழிபாடும் என்ற பகுதியில் நாம ஜபம் என்பதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இப்போ ஜபம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு சமயமும் தனக்கான ஒரு கடவுளை கொண்டுள்ளது. நான் சொல்கிறது சைவம் சார்ந்து சொல்கிறேன். அந்த சமயம் அந்த கடவுளுக்கான மந்திரத்தை கொண்டுள்ளது. அந்த மந்திரத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற முறையை தீட்சை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு கருத்தை நம்ம சிந்திக்கிறோம். என்ன சிந்திக்கிறோம் அப்படின்னா, ஜபம் அப்படிங்கிறது நாம ஜபம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாம ஜபங்கிறது என்னென்னா, ஏதாவது இறைவனுடைய பெயரை இல்லைன்னா ஏதாவது இறைவனுடைய தோத்திரத்தை மீண்டும் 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 அதையே ஒன்றையே, ஒரே ஸ்தோத்திரம் இல்லைன்னா ஒரே ஒரு பேர். இப்போ வந்து நம்ம சிவன்னு சொல்கிறோம்னு வச்சுங்களேன், சிவாய சிவாய சிவாயன்னு சொல்லிகிட்டே இருக்கு. இப்போ வந்து மதுரை சாமியை சொல்கிறோம், சுந்தரேசா அப்படி. இந்த சுந்தரேசாய நம்ம சுந்தரேசன். இப்போ முருகன் வச்சுக்கோங்க, முருகா உட்காரும் போதும் எழுந்திருக்கும் போதும் அதையே சொல்கிறோம். அந்த மாதிரி சிவபெருமானுடைய ஒரு பெயர், நீங்கள் வணங்கக்கூடிய க கடவுளுடைய பெயர், அது எந்த கடவுளாக வேணாலும் இருக்கலாம். அந்த கடவுளுடைய பெயரை சதா சர்வ காலமும் உங்களுக்கு உறவினராக கருதி உச்சரிக்கிறதுல ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம உணர்வோடு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார்னு சொல்லுவார் மாணிக்க வாசகர். அந்த அந்த உணர்வு இருக்கும் இல்லையோ, உணர்வு பூர்வமான உச்சரிப்பு இருக்கணும். அந்த உச்சரிப்பு எப்படி, எந்த மாதிரி உணர்வு இறைவனுக்கும் நமக்கும் அப்படின்னு கேட்டால், இறைவனை தந்தையாகவோ, இறைவனை குருவாகவோ, இறைவனை வந்து தோழனாகவோ, இறைவனை எஜமானனா, நம்மை ஆளுகிற தலைவனாகவோ நினைத்து அவனுடைய பெயரை சதா சர்வகாலமும் அழைத்து என்னை காப்பாற்று, எனக்கு உதவு அப்படின்னு நாம் கேட்கிற வகையில் அவனுடைய பெயரை நாம் சொல்லிக்கொண்டே இருப்பதற்குல்ல, அதுக்கு பேர் நாம ஜபம்னு பேர். இந்த நாம ஜபம்ங்கிறது தீட்சை எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த கோயிலில் நீங்கள் ஒரு சாமியை பார்க்குறீங்களோ அந்த சாமியினுடைய பெயரை நீங்கள் சொல்ல வேண்டியது இல்லை, அந்த சாமியை நினச்சிட்டு அந்த பெயரை சொல்ல வேண்டியது. ஏன்னா மனசுக்குள்ளே இப்போ சாதாரணமாக வச்சுங்களேன், சிவா அப்படின்னு ஒரு பையன் இருக்கான், நம்ம பேரன்னு வச்சுங்களேன், நமக்கு சிவான்னு சொன்னோன்னா அந்த பேரன் தான் ஞாபகம் வரும், சிவபெருமான் ஞாபகத்துக்கு வர மாட்டார். அந்த மாதிரி ஒரு நாமாவளிக்கு வலு எப்போ வருது அப்படின்னா, அவர் மனதுக்குள்ளே என்ன நினைக்கிறார் என்பதை சார்ந்து தான் அந்த வலு வருது. அந்த மாதிரி சிவபெருமானுடைய திருநாமமாக நினைத்து அபிராமி பட்டர் சொல்லுவார், நின் திருநாமங்கள் தோத்திரமே அப்படின்னு சொல்லுவார். நின் திருநாமங்கள் தோத்திரமேன்னா என்ன அப்படின்னா, நான் எப்படி தப்பு தப்பாக சொன்னாலும், எழுத்து பிழையாக சொன்னாலும், இப்போ வேதங்கள்லாம் வந்து ஆகமங்கள்லாம் வந்து ஒரு சில மந்திரங்களை மாற்றி சொல்லக்கூடாது. அப்படி மாற்றி சொன்னால் மிகப்பெரிய பிழை உண்டாகும். அதனால் எதிர்படுகிற விளைவுகள் வேறு வேறாக சிதறும், பலன் கிடைக்காது, எதிர் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கு. மாத்ரா பலம் அப்படின்னு சொல்லி வேதத்தில். அந்த மாதிரி ஆகமங்களையும் நிறையா சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இல்லாமல் இந்த நாம ஜபங்கிறது என்ன அப்படின்னா, இறைவனுடைய பெயர். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரே கோயிலாக போங்க, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில் எதுவோ அதை சார்ந்து போங்க. அதில் அந்த சுவாமியனுடைய பெயரை மனசுக்குள்ளே வச்சுங்கோ. அந்த சாமியை எப்பொழுதுமே கூப்பிட்டு தியானம் பண்ணு. அது குலதெய்வமாக கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி அந்த சாமியை அவர் பேரை சொல்லி அழைப்பது போல், இப்போ நம்ம வந்து ஒரு பையனை கூப்பிடணுன்னா பேர் சொல்லி தானே கூப்பிட்றோம். அந்த மாதிரி பேரை சொல்லி அழைப்பது போல், விழி வேற்றுமை அழைப்பது போல் நீங்கள் சதாசர்வ காலமும் சொல்லிக்கொண்டே இருப்பது நாம ஜபங்கிறது. இந்த நாம ஜபங்கிறது என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் நிலையில் வந்து நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருங்க. அதுக்கு என்ன தீட்டு கிடையாது அப்படின்னா, இப்போ நம்ம கோயிலுக்கு போனோம், குளிச்சுட்டு போனோம், வந்து ஒரு சில நியதியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நீதிகள் வந்து இதுக்கு கிடையாது, இந்த நாம ஜபத்துக்கு கிடையாது. சொல்லிகிட்டே இருக்கலாம் நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும். இப்போ நீங்கள் கோயிலுக்கு உள்ளே போய் தான் இந்த ஜபத்தை நீங்கள் பண்ணணும். அதே சமயத்தில் வந்து ஜபம் செய்கிற இடம்னு வரையறுத்துருக்கா. அந்தணனுடைய வீடு, அந்த சுடுகாடு, அது பேர் என்ன, கோயில் ஆலயம், அப்புறம் சமாதியில் கட்டப்பட்ட ஆலயம், அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. தீர்த்தக்கரை அப்படின்லாம் நிறையா இருக்குது. ஜப முறைகள் நிறையா சொல்லியிருக்கா. அந்த மாதிரிலாம் இல்லை, நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை. ஒன்று நின்றுன்னு இருக்கணும், இல்லை உட்கார்ந்துன்னு இருக்கணும், இல்லை நடந்துன்னு இருக்கணும், இல்லை படுத்துன்னு இருக்கணும், அவ்வளோதானே. இப்படி எந்த நிலையிலேயும் நீங்கள் இறைவனிடத்து தொடர்பு வைத்து கொண்டே இருக்கிறீர்கள் எந்த சூழ்நிலையிலையும். அப்படி அந்த தொடர்பு வந்து அந்த தொடர்புக்கான ஒரே ஒரு சொல்லை பயன்படுத்துங்கள், அதை உணர்வுபூர்வமாக பயன்படுத்துங்கள். இப்போ சாதாரணமாக இதெல்லாம் நம்ம பழைய காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவோன்னா, என் ஐயா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவான். மாணிக்கவாசகரே சொல்கிறார், வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே அப்படிம்பார். இந்த ஐயாங்கிற வார்த்தை அந்த சாமியை நினச்சி நீங்கள் ஐயனாரை நினச்சுன்னு ஐயான்னு சொல்லலாம், மகாவிஷ்ணு நினச்சுன்னு ஐயான்னு சொல்லலாம், விநாயகர் நினச்சுன்னு கூட ஐயான்னு சொல்லலாம்.
எந்த ஏ ஈசா அப்பான்னு சொல்கிறார். அப்பான்னு சொன்னால் முருகனையும் குறிக்கும். நீங்கள் யாரை நினச்சின்னு சொல்கிறீங்களோ அம்மா அப்படின்னு சொல்கிறோம்னா பெண் தேவதை, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு உள்ளுணர்வோடு ஒரு நாம ஜபத்தை ஒரே ஒரு கடவுள் உருவத்தை எண்ணி நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருவீர்களானால் உங்களுடைய பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஜபேன பாப சம்சுத்தின்னு அந்த நாமஸ்மரணேன சித்த சுத்தி வரும். சித்த சுத்திங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளை வந்து நல்ல செயல்களை செய்வதற்கு உண்டான ஒரு ஆற்றலை முதலிலே அதை நமக்கு பெற்றுத்தரும். அதுதான் நாமஜபத்தினுடைய ஒரு சிறப்பு. இப்போ நம்ம வந்து நல்லது பண்ணணும்னு நினைப்போம், ஏய் இன்றைக்கி பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், தள்ளிகிட்டே போயிடும். அதை பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கும். அதனால் ஒரு சின்ன நன்மையை நாம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம். சிவபெருமானுடைய நாமத்தை இல்லைன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய நாமத்தை உள்ளம் உருகி சொல்லுவது, ஒரு தந்தையை அழைப்பது போல, ஒரு தாயை அழைப்பது போல, அப்படி ஒரு நம்பிக்கையோடு சொல்கிறது. அந்த உள்ளே சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை தான் அதை அதை வந்து நாம ஜபமாக மாற்றும். இல்லைன்னா வெறும் நம்ம வந்து இப்போ இப்போ ஒரு டேப் ரெக்கார்டரில் போட்டிருக்கோம், அது திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கும், அது ரொம்ப சரியாக சொல்லும், அப்போ அதுக்கு மோட்சம் வந்துடும். அது இல்லை இப்போ நான் சொல்கிறது. இந்த டேப் ரெக்கார்டர் மாதிரி நாம் வந்து ஒரு வெறும் ஒரு உணர்வற்ற மனிதர்களாய் சொல்லுகிற பொழுது அந்த நாமாவளிக்கு மதிப்பு இல்லை. அது வெறும் ஒளியினுடைய அளவை, அதுக்கு எந்த விதமான பலனும் இல்லை. ஆனால் அதுக்கு உணர்வு இருக்கணும். என் ஐயா, என் அம்மா அப்படின்னு சொல்லும்போது அந்த உள்ள ஒரு உருக்கம் இருக்கணும். அந்த உருக்கம், அந்த உருக்கத்துக்கு பகவான் வருவான். அது என்ன பண்ணும்னா, சாமி வரலைன்னாலும் பாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கும். அது நமக்கு என்ன பண்ணும்னா உள்ள தெளிவை தரும். இதுதான் பாதை, இதுதான் வழி அப்படின்னு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க சில பேர். அந்த குழப்பத்திலையும் தெளிவு பெறுவதற்கு மிக அற்புதமான வழி அந்த நாம ஜபம். அதை செய்து நலம் பெற பிரார்த்திப்போமாக.